நான் கடவுள் கீர்த்தனம் மாடு. கீர்த்தனாக்கா வந்து நல்லா Jallikattu காலை வளர்க்குற திருநங்கை சொல்லி அவார்டெல்லாம் வாங்கியிருக்கு. வாழ்த்துக்கள். நான் கடவுள் கீரை மாடு வளர்க்குறது உள்ளபடி மன சந்தோஷம், மகிழ்ச்சி. மேலும் மேலும் தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு சேர்க்கணும். சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு. அக்காவுக்கு ஒரு ஏர்கூலர் பார்சல்.
ஏர் கூலர் எடுத்து கொடுங்கப்பா. அந்த எமர்ஜென்சி வழியை திறந்து விடுங்க. அக்கா அவங்க கொஞ்சம் அப்படியே வெளியே போயிடட்டும்.
அக்காவுக்கு எமர்ஜென்சி மாவட்டம் கரடிக்கல் தர சுண்டு மாடுப்பா.
அந்த அப்பா கூப்பிடுங்கப்பா.
ஏக்கா என்னக்கா அக்காவுக்கு ஒரு கிரைண்டர் வாக்கா. ஆத்தாடி ஆத்தாக்கு உனக்கு ஒரு கிரைண்டர்.
ஒரு கிரைண்டர் கொடுத்து விடுங்கப்பா.
அக்கா தண்டாள போகுது.
அக்காவுக்கு ஒரு கிரைண்டர்,
அக்காவுக்கு ஒரு கிரைண்டர் பார்சல். நீ ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்காண்டி ஊர் ஊருக்கு சொல்லிட்டு போக கூடாது. வீட்டுல வேலையை பார்க்கணும். போய் சாட்டுக்கு இருக்கணும். ஹலோ உள்ளூர் எம் அக்கா கிரைண்டர் வாங்கி எமர்ஜென்சி கேட்டு வழியா போயிரு. இங்க உங்க அப்பா உட்காந்துருக்காரு, உங்க சித்தப்பா அப்பா உட்காந்துருக்காரு பாரு. இங்க பாத்துட்டு போக்கா. இருந்து அப்பா அவங்க போட்டேன். மதுரை மாவட்டம் மருச்சூர் MKP முனிச்சாயமாடி பேட்டை காளிப்பா. முனிச்சாயமாடி பேட்டை காளி.
ஒரு டைனிங் டேபிள்.
எங்க எமர்ஜென்சி கேட்ட திறந்துருங்க. ஆஹா பாஞ்சிட்டானே, சுண்டி இழுத்துட்டாங்க.
ஷார்ப்பு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
பாத்துக்கல.
ஆத்தாடியாத்து அனமரத்து ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுதே. ஏய் எல்லாம் மேல இறங்கி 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 இறங்கி. மாட்டப்படி மாட்டப்படி
மாட்டுக்கார் கயிறு வச்சுட்டு சும்மா இருங்க.
மாட்டப்படி மாட்டப்படி.
உங்கள்கிட்ட விளையாட்டு காட்ட இல்ல, அது மாடு வெளியே போய் விளையாடட்டும்,
சுடுத்தா சுத்துற சுண்டு ரெடியா இருங்க.
வெளியே போய் விளையாடட்டும், உள்ள விளையாட்டு காட்ட வேணாம்.
புடிய புடிய அருமையான மாட்டு இங்கே பிடிச்சு பாரு. ஆத்தாடி ஆத்து மாடு நல்லா விளையாண்டா நல்ல பரிசு இருக்குங்க. மாடு நல்லா விளையாண்டா நல்ல பரிசு இருக்கு. 1ஆம் நம்பர் 86 12 ரெடியா இருக்காங்க. 58 ரெடியா இருக்கேன். 32 கலர் ரெடி. புரிஞ்சு பாரு. ஒரு 5 ஆளு கபடி விளையாடுறதுக்கு இருக்கேன். என்ன 2 ஆள் மட்டும் தேவை. ஆமா
ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. அது வாட்டில புடிங்க போயிட்டு இருக்கே.
இந்த கமிட்டி விவரம் மத்தவங்க எதுக்கு உள்ள நிக்கிறீங்க? தம்பி மாட்டுக்காரங்க எல்லை கோட்டை தாண்டி வெளியே போங்க.
தூத்தி சின்னியா கொண்டி சேகர் DMK தொழிலாளர் அமைப்பாளர் அணி மாடு.
எல்லை கோட்டை தாண்டி வெளியே போயிருங்க. ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு இந்த மாட்டுக்கு,
மாடு சூப்பர் மாடுங்க. ஐயே அப்பா
ஒரு டைனிங் டேபிள்,
மாடு வெற்றி பெற்றது. கார்த்தி தம்பி சுடையூர் முனி,
ஒரு சீலிங் ஃபேனு.
பனையூர் முனியாண்டி கோயில் மாடு. பனையூர் முனி போன வருஷத்துக்கு போன வருஷம் சிறப்பா விளையாண்டுச்சு. பனையூர் முனி
விளையாடா சிறப்பு பரிசு உண்டு.
மாடு விளையாண்ட ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சிறப்பு பரிசு. இப்ப வந்து சீலிங் ஃபேன் கையில் எடுத்துக்கங்கப்பா. விளையாடா அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிறப்பு பரிசு.
பனையூர் முனி
ஃபேனை கொடுத்து விடுங்கப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.